யோசனை, ஒரு விஷயமே ரிப்பீட்டா மனசுல ப்ளே ஆகிற மாதிரி தெரியுதா? அப்படியான சந்தேகமே இல்ல, நீங்க ஒரு ஓவர் திங்கர் தான். ஓவர் திங்க் பண்ற எல்லாரும் ஒரே மாதிரி இல்லைங்க. வகையை சொல்றோம், உங்க வகையை கண்டுபிடிங்க. மேக்சிமைசர், சரியான முடிவு எடுக்கணும்னு எதையும் முடிவெடுக்காம பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா? போதுமானது சிறந்தது, நல்லது சிறந்தது என்ற மனநிலைக்கு வாங்க. சின்ன முடிவுகளை வேகமா எடுங்க. டிஸ்ட்ராக்டிபிள் திங்கர், ஒரு விஷயத்தையாவது யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க, ஆனா மூளை நெட்ஃபிளிக்ஸ் ரெக்கமெண்டேஷன் மாதிரி வேற வேற ஐடியா காட்டுறதா இருக்கு. மூளை குரோம் பிரவுசர் மாதிரி பதினைந்து டாப்ஸ் பண்ணிருக்கா? ஒரு டாபிக்கு ஒரு ஸ்டிக்கி நோட் போடுங்க. இல்லனா மைண்ட் நெட்ஃபிளிக்ஸ் பஃபர் மாதிரி லோடிங்லயே முடிஞ்சிரும். ரூமினேட்டர், நான் ஏன் அப்படி சொன்னேன், ஏன் அப்படி நடந்துச்சு கடந்ததை மீண்டும் மீண்டும் யோசிக்கிறீங்களா? கடந்த காலத்தை விட்டுட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்க. தியானம், மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி செய்யுங்க. வரியர், இது தவறா போயிடும் நீ எதிர்பாரா விஷயத்துக்கும் பயப்படுறவங்க. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன்னு நம்புங்க. சின்ன சின்ன இலக்குகளை நிர்ணயிச்சு ஜெயிக்க முயற்சி செய்யுங்க. டூம் திங்கர், எல்லாமே மோசமா தான் நடக்கும்னு நம்புறீங்களா? குறைந்தபட்சம் ஒரு நல்ல விஷயம் நாள் தினமும் எழுதுங்க. ரியல் வேர்ல்டை பிரெயின் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. சரி, இப்போ ஓவர் திங்கிங்கை ஓவர் கம் பண்ண ரெடியா? உங்கள் ஓவர் திங்கிங் டைப்பை கண்டுபிடிங்க. ஸ்ட்ராட்டஜியை டெய்லி லைஃப்ல ட்ரை பண்ணுங்க. உங்க பிரெயினுக்கு பெஸ்டா ஒர்க் ஆகிற டூலை செட் பண்ணுங்க. ஸ்மால் வின்ஸ்க்கு செலிப்ரேட் பண்ணுங்க.